கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு ஏன் இஸ்லாத்துல இந்த அளவுக்கு முக்கியத்துவம்னு சொன்னா, கடன் கொடுக்கறவங்க கேட்டவங்களுடைய தேவையை புரிஞ்சுட்டு கொடுப்பாங்க. நம்மளுடைய சொந்தக்காரங்களோ நண்பர்களோ இருந்தாலும் கூட வேற வழி இல்லையேன்னு சொல்லி கேட்டதுக்காக தருவாங்க. ஏன் நம்மளா இருந்தாலும் கூட கடனை கொடுக்கும்போது சீக்கிரம் திரும்பி வந்தா ஓகே தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நம்ம கொடுப்போம். இந்த நிலைமையில கடன் வாங்கினவங்க அதை திருப்பியே கொடுக்க முடியாத சூழ்நிலையில மரணிச்சுட்டாங்கன்னு சொன்னா அந்த கடன் கொடுத்தவருடைய நிலைமை யோசிச்சு பாருங்க. மவுத்து வீட்டுல போய் கடனை பத்தி பேசவும் முடியாது. இன்னும் கடனை வாங்கினவர் அவர் கையில காசு இருக்கும்போது எவ்வளோ வேணா செலவு பண்ணியிருப்பார், அப்படி கெத்தா சுத்தி இருப்பார், எத்தனை பேருக்கும் உதவி பண்ணியிருப்பாரு. ஆனா கடன் வாங்கினதுக்கு அப்புறமா கடன் கொடுத்தவர் சும்மா கால் பண்ணா கூட ஒருவேளை கடன் பத்தி பேசுறதுக்காக கால் பண்ணியிருப்பாரோ அப்படின்னு தோணும். இல்ல நேர்ல பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டதுன்னு சொன்னா கடனை பத்தி ஏதாச்சும் கே கேட்டுருவாரோ அப்படிங்கிற இந்த சேட் கில்ட்டி ஃபீலிங் எல்லாம் வரும். இந்த மாதிரி சேட் கில்ட்டில இருந்தெல்லாம் தவிர்த்து இருக்கிறதுக்காக தான் இஸ்லாம் கடன்ல இருந்து தவிர்த்திருங்கன்னு சொல்லி சொல்லுது. ஆனா இந்த கஷ்டத்தை நம்ம மட்டும் சுமக்கணும்னு கிடையாது. ஏன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, யார் ஒருத்தர் கடனை திருப்பி கொடுக்கிற நோக்குல கடன் வாங்குறாங்களோ அந்த கடனுக்கு அல்லாஹ்வே பொறுப்பேற்கிறான்னு சொல்லிட்டு, அப்போ நம்ம அல்லாஹ் மேல முழு தவக்கலோட அந்த கடனை திருப்பி கொடுக்கறதுக்கான வழிகளை நம்ம ஈடுபட்டோம்னு சொன்னா அல்லாஹ் நிச்சயமா நமக்கு உதவி பண்ணுவான். நம்ம சக்திக்கு மேல அல்லாஹ் நம்மளை சோதிக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருக்கான். இது அல்லாஹோட ப்ராமிஸ். இன்னும் நம்ம அந்த கடன்ல இருந்து வெளியே வர்றதுக்காக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு அழகான துவாவை கத்து தராங்க. இன்னும் நம்ம ரிச் ஆகிறதுக்காகவும் ஒரு துவா இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம எண்டில் பார்க்கலாம். நான் மேல சொன்ன இந்த சேட் கில்ட்டி இது எல்லாமே கடனை வாங்கி திருப்பி கொடுக்க முடியாம கஷ்டப்படுறவங்க தான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் ஒருவர் அகம்பாவம், ஏமாற்று வேலை மற்றும் கடனிலிருந்து விலகி இருக்காங்களோ அவங்க தான் சொர்க்கத்துக்கு போக முடியும்னு சொல்லி சொல்றாங்க. கடனோடு மரணித்தவங்க இஸ்லாத்துக்காக உயிர் தியாகம் செய்த ஷஹீதாக இருந்தால் கூட அவங்களுடைய எல்லா பாவங்கள் மன்னிக்கப்பட்டாலும் கூட இந்த கடனுடைய பாவம் மன்னிக்கப்பட மாட்டாதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் கடனாளிகளுடைய ரூஹு பிணை கைதியாக்கப்படும்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதாவது சொர்க்கம் செல்வதிலிருந்து தடுக்கப்படும்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த கடன் ரொம்ப கொடியது. இதற்காக தான் இஸ்லாத்துல ஜக்காத் வாங்குறவங்களுக்கு தகுதியானவங்க கேட்டகரியில கடனால மாட்டிட்டு இருக்கிறவங்களும் வராங்க. சரி, இப்போ கடன்ல இருந்து வெளியே வர்றதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்த துவாவை நம்ம பார்க்கலாம். இந்த துவா கடன் மட்டும் இல்லாம ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்தும் வெளியே வர்றதுக்கான துவாவா இருக்கு. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸ்னி வல் அஜ்ஸி வல் கஸ்லி வல் புஹ்லி வல் ஜுப்னி வ தைனி வ கலபத்தி ரிஜால். இறைவா, கவலை, துக்கம், இயலாமை, பலவீனம், சோம்பேறித்தனம், கஞ்சத்தனம், மனிதர்கள் என் மீது ஆதிக்கம் செய்வது மற்றும் கடன், இது அனைத்திலிருந்தும் எனக்கு பாதுகாப்பு கூடிய அல்லாஹ் அப்படிங்கிற இந்த துவாவை நம்ம அதிக அதிகமாக ஓதணும். இன்னும் நம்ம ரிச் ஆகிறதுக்கான துவா என்னன்னா, அல்லாஹ் தாலா குரான்ல சொல்லியிருக்கான், மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்ட துவா, இந்த துவாவை ஓதுறதுக்கு முன்னாடி மூசா அலை நபி அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் இல்லாமல் இருந்தார். அவருக்கு திருமணம் ஆகலை, அவருக்குன்னு ஒரு வேலை இல்லை, அடுத்ததான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கூட தெரியல, ஒரு பிளாங்கா இருந்த நிலைமையில இந்த துவாவை அவர் அதிக அதிகமாக கேட்டாரு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு திருமணம் நடந்தது, அவருக்குன்னு ஒரு வேலை இருந்துச்சு, அவரோட லைஃப்ல அவர் ஸ்டாண்டர்ட் ஆனார். அது என்ன துவான்னு சொன்னா, ரொப்பி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர், யா அல்லாஹ் நீ தர்ற எல்லா நன்மைகளும் நான் தேவையுடையவனாக இருக்கிறேன். அல்லாஹ்வுடைய எல்லா நன்மையும் நம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா நம்மளை விட பெஸ்டானவங்க உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. அல்லாஹ் கடனால மாட்டிட்டு இருக்கிற எல்லாருக்கும் அவன் கஷ்டத்தை இலகுவாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.